8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள், இருங்கள், பேசுங்கள்.
கூட்டத்திலே கோயில் புறா நல்ல பாட்டுண்ணா.
ம்.
அப்புறமா காலையில இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். பொற்காலப்புதனே Sooriyan FM ல நல்ல நல்ல பாட்டுகள் போய் கொண்டிருக்குது.
ஓகே, நீங்க இந்த எஃப்எம் சொல்றதுல ஒரு தனித்துவம் இருக்கா? புது ஸ்டைல்ல சொல்றீங்களா?
Sooriyan FM ல
ஓகே, சரி, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பேப்பர் படிக்கும் தானே என்ன.
ஓகே. ம்.
அப்புறமா என்ன மாதிரி நாட்டு நடப்புகள்?
நாடு நடப்புகள் இப்படித்தான் போய் கொண்டிருக்கு. வாகனங்கள் மேலதிகமாக பொருத்தப்பட்ட இரும்புகள், விளக்குகள் எல்லாத்தையும் கலற்றி அகற்ற வேண்டிய நிலைமை உருவாயிருக்கிறது.
நேற்று எங்கட குஞ்சியப்பாட மகன் கேட்டான், அதை என்ன இப்படியெல்லாம் பஸ்ஸுகள் இதுகளெல்லாம் திரத்தி பிடிக்கிறேன்றாங்க, அந்த இதுகளெல்லாம் கலட்ட சொல்றாங்க, என்ன என்னண்டு.
ஆஹா. ம்
அப்ப நான் சொன்னேன், நடை தம்பி இங்க வா, கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு பேர்ல இலங்கையை சுத்தம் செய்ய போறாங்க.
ம். ஓ, ஆனால் இந்த பஸ் உரிமையாளர்களும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்களும் பலர் எதிர்க்கிறாங்க. நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்ற பேர்ல ஆரம்பித்த இடம் பிள்ளையா, நாங்கள் உங்களுக்கு வாக்களித்தாக்கலாம் அண்டு எங்களை கை வைக்கிறீங்கன்னு மக்கள் ஆதரிக்கிறாங்க.
ஆனா மக்களை தான் ஆதரிக்கிறாங்க. இப்படியான சரியான மோசம் என்ன, பேருந்துல ஓடுற ஓட்டங்களும் போட்டி போட்டு கொண்டு போறது வாரது எல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு வெறுப்பா போயிட்டு.
விபத்துகள் ஏற்படுறதுக்கெல்லாம் காரணம். ம். ஓ, அந்த அன்றைக்கு அந்த எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு திரும்பி போனாரே பஸ் டிரைவர்.
ஓ, அவருக்கு என்ன மாதிரி சீட்டை கிழிச்சிருக்கணும் அவருக்கு.
அவரையும் அவர்
அவர் அந்த மாதிரி பேசுறது நீ இதையா வீட்டை போயின்னு சொல்லியிருக்கணும்.
அதாவது ஓட்டுநர், அவர் அந்த சாரதியையும் அந்த சாரதியும் அந்த நடத்துனரையும் நீதி சட்டம் தண்டித்திருக்கிறது.
என்ன சொல்லுங்க அவருக்குரிய சுவாரஸ்யம். ஓட்டு
வர்ற 15ஆம் தேதி வரைக்கும் ஓடக்கூடாது.
ஓடக்கூடாது.
வேற பஸ்ஸுகளில் போய் சேவை செய்தாலும் பிடிப்போம்.
ஓ, அதான் அதான் சரி, அதான் சரி.
வேற இந்த பஸ் ஓடையிலான்னு வேற பஸ்ஸை ஓடுறீல்ல என்று சொல்லியிருக்காங்க. மற்றது 21ஆம் தேதி வர வச்சு ஒரு ட்ரைனிங் உண்டு.
ஆ சூப்பர்.
நேரடியாக வரவழைத்து ஒரு ட்ரைனிங். எப்படி இந்த மாதிரி ஒரு வேலை ஒன்று ஆரம்பமாயிருக்கு.
நல்ல சேட்டைகளுக்கு இந்த இடம் இருக்கக்கூடாது.
மற்றது இது கூட தெரிய வந்தது எனக்கு. நான் விசாரிச்சு பார்க்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ஆ ஓ ஓமோ
முச்சக்கர வண்டி வரும்போது அந்த ஹேண்டில் இருக்கு தானே, அதுல ஒரு அந்த 90 பாகை அளவுக்கு திருப்பக்கூடிய மாதிரி தான் அது லாக் பண்ணப்பட்டிருக்குமா ஒரிஜினலாவே.
ஆ ஆ
ஆனா இவர்கள் அந்த லாக்கை உடைத்து அதை 360 அளவுக்கு இப்படி சுற்றி இப்படி
இப்படி சுத்தி இப்படி வெட்டடு காட்டி
காட்டுற அளவுக்கு உடைக்கிறாங்களாம். லொக்கை உடைச்சு அதை வேற மாதிரி மாற்றி அமைக்கிறாங்களாம்.
பார்த்தீங்களா?
இப்படியெல்லாம் செய்ய விடக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லப்பட்டது.
அதுகளையும் பிடிக்கணும். என்ன பிடிச்சி உயிராபத்துக்கள மக்கள் உயிரிழப்புகள் அதிகமாகி கொண்டு போகுது விபத்துக்களால.
விபத்துகள்.
சரியான ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள வரணும். மற்றது இந்த முகம் கோன் அடிக்க கூடாதுன்னு சொல்லுங்க அண்ணா.
அதுதான்
ஐயோ கடவுளே.
என்ன அடி அடிக்கிறாங்களே.
ஓ, வெளிநாடுகள் எல்லாம் போய் பார்த்தா தெரியும், கோனே யூஸ் பண்ண மாட்டாங்க.
அதனால அந்த ஹார்ன் அடிக்கிற சிஸ்டங்களையும் இப்ப பாக்குறாங்க.
ஓ, எனக்கும் கோபம் பெருமண்ணா.
ஓ.
என்னடாப்பா முன்னுக்கு வேணுமெண்டு அனுப்பாங்களே என்ன, அதுவும் வாகன நினைச்சல நிக்கிறது அவங்கள அடிப்பாங்கன்னா போட்டு போட்டு அடிச்சு
ம். ஓ, அதுவும் பஸ் உயரமான பஸ் தானே, மேலேருந்து பார்த்தா தெரியும் என்ன முன்னால் என்ன நடக்குதுண்டு.
போட்டு போட்டு அடிக்கிறது. சரி அண்ணா, பத்திரிகைகளை படிப்போம்.
சரி. ம்.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஆய்வு கப்பல்கள் தொடர்பில் இந்திய விஜயத்தில் பேசவில்லை, உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவிப்பு, பெருந்தோட்ட வீடமைப்பு குறித்து இலங்கையுடன் இணைந்து கண்காணிக்கப்படும் என்கிறார்கள் என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறேன். மோடியும் பெறப்போறார் போல இருக்கு இலங்கைக்கு.
ஓம் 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 ஓம்.
நேற்று நம்ம இல்லையா, ஆனா இவர் அழைப்புல வரப்போறார் மோடியை.
ஓ, பல ஆண்டுகளுக்கு பிறகு வர போறார்.
ஓ ஆமா ஆமாம் என்ற இந்த ஆய்வு கப்பல் தொடர்பிலான செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை தொடர்ந்து செல்லுதுன்னா 10 வருடங்களுக்கு 17 பேருக்கு அரசு நட்டஈடு, அமைச்சரவை அங்கீகாரம்.
என்ன 10 வருடங்களுக்கு பிறகு வாராராம். ம்
நுவரெலியா வைத்தியசாலையில் தரமற்ற மருந்து பயன்பாட்டினால் கண் பார்வை பாதிப்புக்குள்ளான 17 பேருக்கு நட்டஈடு வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இது வந்து அவர் தான் கெகலியரம் புக்மலையா இருந்த காலத்தில் இடம்பெற்ற சம்பவம்.
ம்.
விளங்குதோ?
அதான் அதான். அரச பணம் மக்கள் பணம் மூலமாகத்தான் இந்த நஷ்டஈடு வழங்கப்படுகிறது.
ஓ
அதுக்கான அனுமதியை தான் கேபினெட் வழங்கி இருக்கிறது. அப்படியானால் அந்த பிழையை இழைத்த அந்த அந்த மருந்துகளை விநியோகித்த நிறுவனங்களுக்கு எதிராக என்ன செய்ய போறீங்களான்னு கேட்டாங்க ஊடகவியலாளர்.
அதுதான் அதுதான் கேட்டாங்க கேள்வி
கேட்டதுக்கு அந்த நிறுவனங்கள்டிருந்து மேலதிகமாக இன்னும் நஷ்டஈடை வாங்கி கொடுக்கறதுக்கும் நாங்கள் வேலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் அமைச்சர்.
என்று சொல்லியிருக்கிறாங்க. தைப்பொங்கல் என்று சீனா செல்கிறார் ஜனாதிபதி அனுர.
ம் ம் ம்
அதற்கு முன் சீன நிறுவனங்கள் பலவற்றுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடவும் உத்தேசம்.
ம்
நல்ல நல்ல இலங்கைக்கு நன்மை தருகின்ற விஷயங்கள்ல ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்திட்டால் சந்தோஷம். அதே மாதிரி தைப்பொங்கல் ஒன்று போறாராம்.
ம் ம் ம்.
பொங்கல் சாப்பிட்டு போவாரா என்ன மாதிரி?
அன்றைக்கு தான் வலிக்கிறாருன்னா சாப்பிட்டு போவார்.
என்ன சாப்பிட இல்லாது.
ம். முதல் நாள் போனால் சாப்பிட இயலாது. ஓ.
ஓகே. வாகன இறக்குமதி அதிகரித்தாலும் கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படாதாம்.
ம்
மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உத்தரவாதம் அளிச்சிருக்கிறாருண்ணா.
ம் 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 ம். டாலர் கையிருப்பு.
வாகன இறக்குமதி என்ன மாதிரி?
ம் ம்.
ஓ என்ன மாதிரி இறக்குமதி?
அதான் அதான் நான் சொல்றேன், வாகனங்கள் இறக்குமதி செய்தாலும் டாலர் என்ற கையிருப்புக்கு பாதிப்பு வராதாமன்.
இவர் அண்மை காலங்களாக இதைத்தான் சொல்லி கண்டிருக்கிறார்.
ஓ.
வாகனங்கள் இறக்குமதி செய்யலாம், அது பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை என்று நந்தலால் வீரசிங்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம்
இலங்கைக்கான நிதி உதவிகள் தொடருமாமண்ணா ஜெய்கா நிறுவனத்தின் சிரேஷ்ட உபதலைவர் ஜனாதிபதியிடம் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம். ஓம் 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 ஓம்.
மற்றது ரணிலும் சஜித்தும் சந்திப்பாம்.
ம்
ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு குறித்து ஆராயப்பட்டதா?
ம்.
இது பெரிய ஒரு பிரச்சனையா கிடக்குன்னா
என்னடா ஐக்கிய மக்கள் சக்திகள் இருக்கிற கன பேர் விரும்புறாங்களாம் ஐக்கிய தேசிய கட்சியோடு கைகோர்த்து போக வேண்டும் என்று.
விரும்புறாங்களா போக வேண்டும்.
ம்
இனி இவர் தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், இவர் மிஞ்சல ரணில் ஐயா நிற்கிறார், ராகல் அப்படி இருக்கும் போது இது சாத்தியப்படுமான்ற ஒரு கேள்வி நிலவுது மக்கள் மத்தியில்.
ம்.
எவ்வளவு தூரம் இது சாதகமாகும்னு தெரியாது.
ஆனா மிக மிக விரைவில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகுமா? ம்.
ஆரம்பமாகுமாம், ஆனால் அது சாத்தியத்துக்கு வரணுமே, நடைமுறைக்கு வரணுமே.
பாப்போம் என்ன மாதிரி.
ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது தான் இப்படி இவ்வளவு சின்னாபின்னமா இருக்கிறாங்களே என்ன.
ம்
அதே மாதிரி சொந்த கட்சிக்குள்ளான கடும் அழுத்தத்தை அடுத்து கனடிய பிரதமர் விலகுவதாக அறிவிப்பு.
ம்.
நீங்கள் அண்ணாண்டே காலையில கூட சொல்லிக் கொண்டிருந்தீங்க.
ஓம் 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 ஓம்.
எனவே நல்ல ஒரு மனிதன் பதவி விலகுறார். என்னன்னா HMPV virus குறித்து வீணச்சம் வேண்டாம், விசேட வைத்திய நிபுணர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அண்ணா மக்களை வந்து வீணச்சம் அடைய தேவையில்லை, மக்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக 3 மாத தாமதத்தால் பெரும் பாதிப்பு, ரணிலின் பட்ஜெட்டையே முன்வைக்க வேண்டும்,
ம்
ரணில் ஐயாட பட்ஜெட்டையே முன்வைக்க வேண்டும் என்று இவர் சொல்லியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர
ம். வஜிர அபேவர்தன.
இல்லையேல் நாடு மீண்டும் பொருளாதார வீழ்ச்சிக்குள் தள்ளப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
அது இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குன்னா, இலங்கைக்கு எங்களை திருப்பி அனுப்புங்கள், தமிழகத்தில் 13 குடும்பங்கள் மனு கையளிப்பு.
ம் ம்
இந்த பொருளாதார சிக்கல்ல இருந்த நேரம் நாடு இந்த வருஷ யுகத்துல இவன் கொஞ்சம் பேர் போனவங்க தானே இந்தியாவுக்கெல்லாம்.
ம். ஓமோ.
அதில் போன 13 குடும்பங்கள் திரும்ப எங்களை இது இலங்கைக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
அதே மாதிரி நாட்டின் நெருக்கடி தீர்வு காண அரசிடம் உள்ள திட்டம் என்ன என்கின்ற செய்தி வந்து கிடக்கிறது.
ம்
ஓகேயா?
ம்.
ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி அரசடி சில்வாட படம் போட்டு அவர் சொன்ன செய்திதான் நாட்டின் நெருக்கடிக்கு தீர்வுனா அரசிடம் உள்ள திட்டம் என்னன்னு கேள்வி கேட்டிருக்கிறேன்.
நேற்று அந்த நாடாளுமன்றம் கூடியது தானே, இந்த அரிசி விற்பனையில பெரிய அளவில் சிலர் லாபம் அடைந்திருக்கிறாங்களாம்.
ஆ ஆ
ஓ, 654 கோடி ரூபாய் அளவுக்கு பெரிய அளவில் ஏதோ நடந்திருக்காம், விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி நேற்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது அரசாங்கத்திடம்.
மாஃபியாக்களா?
ம்.
ரணில் சஜித் இணைவு சாத்தியம் ஆச்சரியக்குறியோடு வந்திருக்கு. அப்படியே ஆச்சரியக்குறியோடு இருக்கட்டும். 3 தமிழ் கட்சிகள் 25ஆம் தேதி சந்திப்பாம், நாம் தொடர்ந்து பிரிந்திருக்க முடியாது. கஜேந்திரகுமார், இப்பதான் உங்களுக்கு ஞானம் பிறக்குது,
<laughs>
நாம் தொடர்ந்தும் பிரிந்திருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ம் ம்
யாழில் மீண்டும் சோதனை சாவடியா மக்கள் மத்தியில பெரும் சந்தேகம்.
ம் ம்
நான் நினைக்கிறேன் எடுக்கப்பட்டது திரும்ப முளைச்சிருக்கு போல இருக்கு, திரும்ப மீண்டும் சோதனை சாவடியில போட்டிருக்காங்க போல இருக்கு.
ம். ஆ ஆ நீங்க சோதனைன்னு சொல்லும் போதுதான் இலங்கையில போலி வைத்தியர்களோட எண்ணிக்கை, நாங்கள் உங்களை சோதனை செய்கிறோம், சோதிக்கிறோம் என்று சொல்லுவாங்க தெரியும்.
இந்தியால இவர் வந்து
சோதனை என்றதால அது ஞாபகம் வந்து எனக்கு.
அதிகரிச்சிருக்கா?
ஓ, வேதனை வர்ற மாதிரியான செய்தி தான் அதெல்லாம். போலி வைத்தியர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்காம், தீவிர விசாரணைகளை இப்ப ஆரம்பித்திருக்கிறாங்களாம்.
சில சோதனை மேல் சோதனை, ஒரு வைத்தியர் செய்திதான் இது. உரையாற்ற எனக்கு நேரம் தருவதில்லை.
ம்.
சபையில் அர்ஜுனா எம்பி அளவுக்கு பிரச்சனையா?
தனக்கான நேரத்தை தர்றாங்க இல்லையா? சும்மா மேல பார்த்துட்டு இருக்கிறதுக்காக நான் வரையில என்ன மக்கள் அனுப்ப இல்லைன்னு கேட்கிறேன், சொல்றேன்.
ஆனா மேல பார்த்தார் தானே முதல் நாள்.
ம் ம்
ஓகே. வெறுகளில் திடீரென முளைத்த பெயர் பலகை மலைகளை ஆக்கிரமிக்க தொல்லியல் திணைக்களம் முயற்சியாமண்ணா.
ம்.
திடீரென்று ஒரு பலகை முளைத்திருக்கா வெறுகல்ல.
ம்ஹும்.
தாய்வான் சீனாவின் ஒரு மாநிலம் மாத்திரமே அமைச்சரவையில் தீர்மானமாம். தனி ஒருவரின் கடன் 13 லட்சம் ரூபாய், நாட்டின் கடன் 29 லட்சம் கோடி ரூபாவா.
ம்.
பாத்தீங்களோ?
2024 ரணிலின் ஆட்சியில் 14 இசை நிகழ்ச்சிகளுக்கு 323 மில்லியன் ரூபாய் செலவா.
ம் ம் ம்
மியூசிக்கல் ஷோக்களை அடிச்சவைகள் தானே அடிச்சு போட்டு பாருங்கண்ணா, 14 மியூசிக் ஷோக்களுக்கு 323 மில்லியன் ரூபாய் செலவுண்டா கடவுளே.
ஆ ம்
என்ன ரணிலையா சும்மா தெளிச்சிருக்காரு பிரச்சார நடவடிக்கைகளின் போது.
<laughs> ம்
ரணிலால் ஏமாற்றம், பலர் தடுமாற்றம், எவருடன் சேர்வதென விரக்தியா. இது சரியான செய்தியாடா.
ஆஹா. ம்
ரணிலால பல பேர் இப்ப தடுமாறிக்கொண்டிருக்கிறாங்க, பல பேர் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ஆஹா. ம்
தடுமாறுங்க, ஆனால் விழுந்துராதீங்க என்ன
ம்
அவரை நம்பி நம்பி. வவுனியா பல்கலைக்கழகத்தின் தொடர்ச்சியாக மன்னாரில் வளாகம் நிதியை ஒதுக்குங்கள் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி.
Sooriyan கேட்டாலே காசுதான்.
ம்
சரி அண்ணா, பொற்காலத்துல நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்கோ, போட்டு வாரேன்.
ஓகே,
அப்ப நான் நாளைக்கு சந்திப்போம் என்ன.
நன்றி நன்றி, பாய்.
பாய் அண்ணா, டாட்டா.
பேப்பர் படியன் போறா.